திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மிதுன ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி உங்களை ஆள்வது, உங்களுடைய எண்ணங்கள், இதெல்லாமே சொல்வது யாருன்னா புதன் தான். புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த மாதம் பாருங்க, புதன் 6ஆம் வீட்டுக்கு போகிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு. ஏன்னா இது வந்து ரெகுலராக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டுட்டீங்கன்னா, 6ஆம் இடங்கிறதுல ஒரு கிரகம் இருந்தாலே நார்மலாகவே கடன், நோய், வம்பு, வழக்கு, வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, தொழில் ரீதியாக ஒரு மனக்கவலைகள், இதெல்லாமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு கோச்சாரப்படி இருக்கும் பொழுது இதை கண்டிப்பாக இது செய்யாமல் போகிறது இல்லை. அதுவும் பாருங்க, உங்கள் ஜாதகத்துல புதன் கீது வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகள். புதனும் வக்கரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த ஒரு மாதம் புதன் முழுவதும் இங்கே தான் இருக்க போறார். அப்போ கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுத்துங்க. என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், எதை கடன் வாங்குற மாதிரி யோசிக்கிறது. ஏன்னா 4ஆம் அதிபதியும் ஆகிற அவர் 4ல கேது இருந்து முதல்லயே மனக்குழப்பம் தாங்க முடியல, அம்மானால பிரச்சனை, அம்மாவுக்கு மருத்துவ செலவு நிறையா பண்ணிட்டு இருக்கிறோம், இப்போ நீங்கள் வேற இதையும் சொல்றீங்களே, வீட்டினால பிரச்சனை, வண்டினால பிரச்சனை, நிம்மதியே இல்லை, மனசே இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிதுனத்துக்கு இருக்கும். அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 1 மற்றும் 4ஆம் அதிபதி சுகஸ்தான அதிபதி இல்லையா, ஒரு சுகமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது அமைப்புல தான் இருக்கும். அப்போ அவர் மறையிறப்போ நிச்சயமாக இதுல எல்லாமே கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன நடந்தாலும் புதன் அடுத்த மாசம் அந்த வீட்டுக்கு போயிடுவார். அதற்கப்புறம் உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய யோசனைகள் எல்லாமே கொஞ்சம் பெரிதுபடுத்திக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா நம்மளுக்கு நம்ம ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ கெடக்கூடிய மாதமாக இருந்தால் அது வந்து வருஷத்துக்கு 4 மாசம் எல்லாத்துக்குமே, எல்லா ராசிக்குமே வருஷத்துல 4 மாதம் நல்லா இருக்காது. மிச்சம் 8 மாத காலங்கள் நம்ம நடக்கிறது நினைக்கும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சரியில்லை அப்படிங்கிறத எடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையா போங்க அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க, அடுத்தது சூரியன். இந்த சூரியன் பாருங்க 3ஆம் அதிபதி. 3ன்னா உங்களுடைய இளைய சகோதரம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வெற்றி, உங்களுடைய தைரியம், உங்களுடைய விஜய வீரிய ஸ்தானம், இதெல்லாமே 3ஆம் இடம் தான். அப்ப அந்த 3ஆம் இடத்து அதிபதியும் சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் மறைகிறார். 15ஆம் தேதிக்கு மேலதான் 7ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப 15ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக எந்த முடிவும் எடுக்காதீங்க. சகோதர உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள், வலிகள் வரலாம். அல்லது உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபடலாம். உங்களுடைய வெற்றிக்குண்டானது 15ஆம் தேதிக்கு மேலதான் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்குண்டான எல்லா பலன்களும் 15ஆம் தேதிக்கு மேலதான் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல 3 அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியத்தையும் விஜய வீரியத்தையும் சொல்றதுனால கொஞ்சம் குடும்பத்துல பேச்சாலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது 5ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் 8ஆம் வீட்டுல போய் மறையிறார். 5 குடையவர் 8ல போய் மறையக்கூடாது. 5னா குழந்தை, குடும்ப ஒற்றுமை, உங்களுடைய குல தெய்வம், இதெல்லாமே சொல்றது 5ஆம் இடம் தான். என்ன மேடம் எல்லாமே நெகட்டிவாக வருதே, நீங்கள் நல்லா பாசிட்டிவாக சொல்ல மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு கூட கேட்கலாம். நெகட்டிவாக தான் இந்த மாதம் இருக்குது. நான் இருக்கிறத சொல்கிறேன். லக்னாதிபதி மறைஞ்சிருச்சு, விஜய் வீரைய ஸ்தானாதிபதியும் மறைஞ்சிருச்சு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய 5ஆம் அதிபதியும் உங்களுக்கு 8ல மறையிறார். அதனால கொஞ்சம் தேவையில்லா, அவர் 12ஆம் அதிபதியும் வேற ஆகிறார். அப்ப தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத பயணங்கள், எதுக்கு போறீங்க, எதுக்கு வரீங்க, என்ன செய்றீங்க, என்னன்னே உங்களுக்கே தெரியாது. அதே போல் 5னா குழந்தைகள்னால கொஞ்சம் அவமானங்கள், அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, கொஞ்சம் பண வரவு டைட்டாக இருக்குது, இதெல்லாமே சொல்கிற அமைப்பை கொடுத்துரும். ஸோ இதுவும் கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது குலதெய்வம் தானே. அப்போ குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் யார்? உங்க ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி. அவரும் நீசமாகிறார் 6ஆம் தேதி வரைக்கும். 6ஆம் தேதிக்கு மேல வக்கரமாகிறார். ஆனா 6ஆம் அதிபதி வக்கரமாக, அதாவது நீசமான ஒரு செவ்வாய், எந்த கிரகம் நீசமானாலும் வக்ரம் பெறும் பொழுது உச்சத்தை அடையும். அப்ப 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் அடையும் பொழுது 6ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு கடன் அடைப்பதற்குண்டான விஷயங்களோ நோய்க்குண்டான வாய்ப்புகளையோ கொஞ்சம் வந்தாலும் கூட, ஏன்னா லக்னாதிபதி மறைஞ்சிருக்கு. அப்ப 6ஆம் அதிபதி வலுக்கும் பொழுது பகைவர்கள், எதிரிகள் அதிகமாவாங்க, நோய் அதிகமாகும். ஆனா இருப்பினும் அதை ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு சரி பண்றதுக்கு உண்டான வழிகளையும் இந்த செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால சரிப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. அப்போ உங்களுக்கு அவரே லாபஸ்தானாதிபதியும் ஆகிறதுனால எதிர்பார்த்த லாபங்களை கொஞ்சமாக எதிர்பார்க்கலாம். ஏதாவது ஒரு வழி வகையில லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த செவ்வாய். பொதுவா இந்த மாதம் பார்த்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க, ஏன்னா நம்ம சனி பயிற்சி குரு பயிற்சி எல்லாமே சொல்லியிருப்போம். குரு வக்ரத்துல இருக்கார், சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமே உங்களுக்கு தொழில கொஞ்சம் வளர்ச்சிகளோ அல்லது பூர்வீகத்துல ஏதாவது அப்பா மூலமாக ஏதாவது ஒரு உதவிகளோ இதெல்லாமே கிடைக்கலாம். அதே போல குரு வக்ரமாகும் பொழுது தொழில கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் தொழிலை ரன் பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து வக்ரமாகுது. இது உங்க ராசி, இது 12ஆம் இடத்துல இருந்து வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் தொழிலையும் விரயங்கள் உண்டுன்னு காட்டுது. இந்த மாதம் அமைதியாக பொறுமையாக எதுலையும் புதிய முயற்சிகள், ஏன்னா 3 கிரக வக்கரமாகுது, குரு வக்கரம், சனி வக்கரம், புதனும் வக்கரத்துல நிற்கிறாரு. அப்போ இந்த 3 மாதங்களும் சாரி இந்த 3 கிரகங்களும் வக்ரமாகக்கூடிய ஒரு காலகட்டங்களை கொஞ்சம் பொறுமையா இருங்க. எது வந்தாலும் நல்லதுதான். இந்த மாசம் நமக்கு சரி இருக்காது. ஸோ அதனால இருக்கிறது என்னவோ அதை வச்சு செய்து கொள்ளலாம். புதிய முயற்சிகள் வேண்டாம். தேவையில்லாம வாய் விட்டு வம்புக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா 6ஆம் இடங்கிறது எதிரி ஸ்தானம் இல்லையா?
ஒன்றா வாண்டடாக நீங்களே வம்பு பண்ணுவீங்க, அல்லது ஏதாவது ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் பிரச்சனையை கிளப்பிட்டு பின்னாடி வருவாங்க. ஸோ அமைதி, மௌன விரதம், இதெல்லாமே கொஞ்சம் வாரம் ஒருக்கா மௌன விரதம் இருங்க. அதெல்லாமே வந்து உங்களுக்கு பரிகாரம் தான். மௌன விரதம் இருக்கும் பொழுது ரெண்டாம் இடம் இயங்க ஆரம்பிக்கும். இரண்டாம் இடம் இயங்க ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் இந்த பேச்சால் வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் குறையும். அதனால அதையும் நீங்கள் கொஞ்சம் கடைபிடிங்க. முழுக்க முழுக்க மிதுன ராசிக்கு பெருமாள் வழிபாடு தான் சிறப்பு. இந்த மாதம் பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நற்பயன்களை கண்டிப்பாக இந்த பெருமாளாக இருக்கக்கூடியவர் கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.